ஹாய் அப்பா கை போடுவாங்க. எல்லாம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்பா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய கவிதை தலைப்பு பாரதி. பாரதி, நீ இப்போது மட்டும் இருந்திருந்தால் ஜாதிகள் இல்லையடி பாப்பா என்று சொல்லியிருக்க மாட்டாய். ஜாதி என்று சொல்பவனை சாட்டை எடுத்து அடி என்று எழுதியிருப்பாய். உன் காதல் பாட்டை யாரும் கண்டுகொள்ளாததால் ஏதாவது ஒரு இசையமைப்பாளனிடம் சினிமாவில் பாட்டெழுத அவன் வாசலில் காத்திருப்பாய். குயில் பாட்டோ ஏதோ ஒரு நூலக அலமாரியில் யாரும் தொடாததால் மௌனக்கூட்டில் முனகிக் கொண்டிருக்கும். புதிய ஆத்திச்சூடி மட்டும் எங்கேயாவது ஒரு தொடக்கப்பள்ளியில் புரட்சியின் தொடக்கப் புள்ளியாக அமைந்ததை எண்ணி ஏறுபோல நடந்திருப்பாய். இன்று மட்டும் உன் படத்திற்கு மாலையிடுவதில் எனக்கு உடன்பாடு இல்லை. உன் வார்த்தைகளால் எத்தனை பேர் இங்கு தன் வாழ்க்கையை மாலையிடுகிறார்கள். நன்றி.